Hello friends, welcome to our channel. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் palani mariyamman கோவில் திருவிழான்னு. இந்த திருவிழா 15 நாளாக நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பாப்பாங்க ஒரே புடிவாதம். ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் தான் வந்து ராட்டினம்லாம் போட்டிருக்காங்க. அதனால் ப்ளீஸ் கூட்டிகிட்டு போங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டாங்கன்னு சின்னவ ஒரே புடிவாதம். பெரியவ வந்து எங்கள்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டா. ஆனால் சின்னவ வந்து யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சோம்னா அதை நாங்கள் உடனே செய்யணும் அப்படின்ட்டு இருப்பா. அது வந்து ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் போனோம், நீ போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல். அதனால் போகலாம் போகலான்னு சொல்லவும், அதோட நம்ம வீட்டிலேருந்து பார்த்தாவே ராட்டினம் எல்லாமே நல்லா தெரியும். பயங்கர சவுண்டாக இருக்கும். ராட்டினம் சுற்றுறவங்க எல்லாமே ஆவுன்னு சவுண்டு விடுவாங்க. அது நம்மகிட்ட வீட்டுக்கிட்ட கேட்குமா, மாடியில் போய் நின்று அம்மா கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கம்பாங்க. சரின்னு இன்றைக்கி போயாச்சு. அவங்க அப்பா வண்டியை பார்க் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. அதுக்குள்ளே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இதுக்கு கூட்டிகிட்டு வர வேணான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். சரி அப்படியே எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து ஒருத்தினா கேட்கவே மாட்டேன்ட்டா. இல்லாட்டி எப்படியாவது இந்த வருஷம் கொஞ்சம் செலவை கம்மி பண்ணியிருக்கலாம். கடைசியாக அவங்க அப்பா வந்தாச்சு. அவங்க அப்பா பார்த்தோன்னா ஐஸ் குட்டி டாடி நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு ஏதாவது ரெண்டில் தான் விளாட்ணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸ்னோன்னு போட்டு ஒரு வீடாட்டம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து பாப்பா சொல்லிட்டா, அதில் ஸ்னோலாம் இல்லைம்மா, வெறும் பஞ்சு தான் போட்டு பறக்க வச்சுருக்காங்க, அது மூக்குக்குள்ளெல்லாம் போகுதான், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால சரி அதுக்கு வேணான்னு சொல்லி ஒரு பெரிய ராட்டனமும் அப்புறமா ஒரு என்ன பாப்பா அது, பாப்பா அது பேர் என்ன, டிராகன் மாதிரி இருக்கும்ல, அது அங்கிட்டு இங்கிட்டும் போகும். அதுதான் நல்லா பயங்கரமாக இருந்துச்சு. அதுலேயும் மட்டுமே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. அவங்க அப்பா வந்து நான் வரமாட்டேன் அதுலலாம், எனக்கு வாமிட் வரும்னு சொல்லிட்டாங்க. சரி வேறு எதுலையாவது ஒன்று ஒரு இதுலாவது நீங்கள் விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராட்டினத்துக்கு வரேன்னு சொல்லி அவர் சொன்னதுனால நாங்கள் 3 பேரும் அந்த டிராகனில் போனோம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஹைட்டாக போச்சு. அதுக்கப்புறமா இந்த பால் உருட்டி விட்டு இந்த நம்பரை கவுண்ட் பண்ணி என்ன நம்பர் வருதோ அந்த கிஃப்ட்டு நமக்கு கிடைக்கும். எங்களுக்கு வந்து வெற்றிகரமாக ஒரு மஞ்சள் கலர் டப்பா கிடச்சிச்சு. ஏதோ அதாவது கிடச்சிச்சே அப்படின்னு சொல்லி 50 ரூபா இதுக்கு. சரின்னு மனசை தேத்திட்டு வந்துட்டோம். அடுத்து பாப்பா இன்னொன்று போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், வேண்டாம் வேண்டாம் போதும், ஒன்று போட்டதே போதும், அந்த டப்பா கிடச்சதே போதும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் போட போட ஆசையாக தான் இருக்குது. இதுக்கு ஏதாவது ட்ரிக் எதுவும் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல, எதுவுமே விழுகக்கூடாது அப்படின்ட்டு. யாருக்காவது பெருசாக ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் யாருக்கு கிடச்சி நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு யாராவது இந்த கேம் விளாண்டு கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து இந்த பெரிய ராட்டனத்தில் தான் சுற்ற போனோம். அவரும் ஓகே சொன்னனால வேறு வழி இல்லாமல் நாங்கள் கம்பல் பண்ணுறோமே அப்படின்றதுக்காக வந்தார். பாதி சுற்றி முடித்தோடனே எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. பெரியவளும் ஐயோ எனக்கு தலைவலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கும் ஐஸ் குட்டிக்கும் ஒன்றும் பண்ணலை. ஐஸ் குட்டிக்குன்னா எதுக்குமே பயமே இல்லை, அப்படியே எதில் வேணாலும் நான் போகிறேங்குது. ஆனால் நாங்கள் ட்ராகனில் போகும்போது எங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு குட்டி பையன் ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்து இவ சிரிச்சிட்டு இருந்தா. எனக்கு பயமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட் வந்து விடு தம்பி பயப்படக்கூடாது பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஐஸ் குட்டிக்கு வந்து எனக்கு பயமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டா. இது வந்து இப்படி பார்க்கும்போது தான் பயமாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு நியூஸ்லலாம் பார்த்துருக்கேன் கீழே இது விழுகிற மாதிரி. அதனால் எப்போ இந்த ராட்டனத்துக்கு போனாலுமே விழுந்துருமோ, நம்ம குண்டாக இருக்கனால வெயிட் தாங்குமோ அப்படின்லாம் நினச்சிருக்கேன். நீங்களும் அப்படி நினச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே ஹிந்திக்காரவங்களாக தான் இருந்தாங்க. நம்ம ஊர்க்காரவங்களாம் அதிகமாக பார்க்கவே முடியல. எல்லாம் அங்கேயே தங்கி வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இதை சுற்றி சுற்றி விட்டு விட்டு ஒவ்வொரு குரூப்பாக ஏற்றும்போது நம்ம வந்து ஹைட்டில் நின்றுக்கிறோம். ஹைட்டில் நிற்கும் போது கீழே பார்த்தா பயமாக இருக்குது. அதே மாதிரி மேலே இந்த ராட்டினத்துலேருந்து மேலேருந்து பார்க்கும்போது எங்களோட ஸ்ட்ரீட் தெரியும். அங்கே எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கொஞ்சம் பேர்லாம் வெளியில் உட்காந்து பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் இவர் சரசமா சரசமானு ஒருத்தவங்களை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா எங்கள் ஏரியாவில் தான் இருக்காங்களா, அந்த அங்கே தான் அங்கே இருக்காங்க. அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருந்தார். அவங்களுக்கு சத்தம் கேட்டிருக்காது, ஏன்னா பயங்கர சவுண்ட் இல்லை, அதனால தான். ஃபோனு பறந்துடும், ஃபோனை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஃபோனை கீழே வச்சுட்டேன் பாக்கெட்டுக்குள்ளே. அவ்வளோதான், அப்படியே வந்தோம். சரி நைட்டு 10:30 மணியா, சரி நம்ம எதுவும் சாப்பிட வேணாம், வீட்டில் போய் தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதிகமாக ஒன்றும் சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை. சும்மா அந்த மிளகா பஜ்ஜி, டெல்லி அப்பளம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. எதுவுமே இந்த தடவை தான் வந்து நாங்கள் அங்கே எதுவுமே சாப்பிடல. வீட்டுக்கு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டு பேசாமல் படுத்துட்டோம். அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுவோம். அவ்வளோதான். இன்றைக்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. நாளைக்கு சண்டே, நாளைக்கு என்ன பண்ணலான்னு நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாளைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோன்னு கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுவோம். பாய்.
பாய்.